வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டான ஈஸியான பிரெட் குலோப் ஜாம் எப்படி செய்து பார்ப்போம். 10 பீஸ் பிரெட் எடுத்து சைடில் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கரையிட்டோம் சர்க்கரை. சர்க்கரை பாவுலாம் எடுக்க தேவையில்ல, சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். சர்க்கரைலாம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கூடிய வாசனைக்கு 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி நல்லா கிளறி விட்டுருங்க. லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. ப்ரெட்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. இப்போ மூடி போட்டுட்டு இது பவுட்ரு பண்ணிக்கோங்க. இது போல் நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துப்போம். இது கூடயே ஒரு 3 ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 கப் பால் எடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்குங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சிக்குங்க. இது போல் சாஃப்டாக பிசைஞ்சிக்குங்க. இப்போ சின்ன சின்ன பாலாக போட்டுக்கலாம். இந்த சைஸில் எடுத்துக்கோங்க பால். இந்த சைஸில் மாவு எடுத்துக்கோங்க. இது போல் வீர்லே இல்லாமல் ரவுண்டு பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கிற பாலை ஒன்று ஒன்றா போடுவோம். ஸ்லோலே வச்சுக்கோங்க. போட்டுட்டு திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரே பக்கம் செவந்துடும்.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இதே போல் இருக்கத்தையும் போட்டுடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சக்கரை பாவில் இதை சேர்த்துப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா ஊறிச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான சுவையான பிரெட் குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.